ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பேருந்து நிலையத்தில் நகர அதிமுக சார்பில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் எழுபதாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஆயிரம் பேருக்கு அன்னதானம், மாணவருக்கு நோட்டு புத்தகம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு நகர செயலாளர் வாசு தலைமை தாங்கினார். மாவட்ட அவைத்தலைவர் ஜி சம்பத், மாவட்ட பொருளாளர் ராமு, எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் ஏ எல் சாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நகர அவைத்தலைவர் ஞானமூர்த்தி அனைவரையும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் சுரவி அவர்கள் கலந்து கொண்டு ஆயிரம் பேருக்கு அன்னதானம், இனிப்பு, எழுபது மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், பேனா, பென்சில் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் ஏ எல் சாமி, நகராட்சி கவுன்சிலர் மணிகண்டன், அம்மா பேரவை துணை செயலாளர் நரசிம்மன், நகர அம்மா பேரவை செயலாளர் யுவராஜ், நகர துணை செயலாளர் ராமகோபி, அண்ணா தொழிற்சங்க செயலாளர் மதர் சாஹிப், மாவட்ட மாணவரணி செயலாளர் பிரபு, வட்ட செயலாளர்கள் வெங்கடேசன், ராமன், வேலன், தயாளன், வட்ட பொறுப்பாளர் வேதாச்சலம், முன்னாள் பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்க தலைவர் தட்சிணாமூர்த்தி, முன்னாள் councillor Manikandan, I T wing Satish, நிர்வாகிகள் எஸ் எல் பெருமாள், மணி, திருமலை, ரஜினி, விநாயகம், இளங்கோ, கிருஷ்ணன், வினோத்குமார், எம் வேலு, மகளிர் அணி விஜயா, விஜயகுமாரி, பானு, பாப்பாத்தி மற்றும் நகர நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.